சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சாட்சியின் வேளையில் இந்த உண்மை உள்ளவன்கிற கா காரியத்தை தியானிக்கும் போது கர்த்தர் என்ன உற்சாகப்படுத்தினதை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். எப்படி வந்து எலியேசர் குறித்து நம்ம பார்த்துட்ருக்கோமோ, எலியேசரை வந்து எப்பவும் ஆபிரகாம் வந்து கனப்படுத்தணும்னு முடிவு பண்ணி தேவன்கிட்டயே எலியேசரை வந்து பரிந்துரைக்கிறார். இவன் வந்து ரொம்ப நல்லவன், அதனால் இவனுடைய பிள்ளையை நான் எடுத்துக்கிறேங்கிற அளவுக்கு எலியேசர் மேலே ஆபிரகாமுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் அந்த எலியேசர் உயர்த்தப்படுகிறதற்கு கிட்டத்தட்ட பல வருஷம் அந்த எலியேசர் காத்திருக்க வேண்டியதாக இருந்தது. அப்போ நானும் அந்த இந்த யூடியூப் ஊழியத்தை பண்ணுறேன். இது வந்து ஒரு பெரிய ஊழியம், இது ரொம்ப வல்லமையான ஊழியம் அப்படின்ட்டு நம்ம வந்து முழுமையாக நூறு சதவீதம் சொல்ல முடியலனாலும் எனக்கு என்னால் என்னுடைய பலத்தில் என்னால் செய்ய முடிஞ்ச இந்த காரியத்தை நான் செய்கிறதா விசுவாசிக்கிறேன். அப்படி நான் செய்யும்போது நான் நிறைய தடவை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன், இன்னும் நிறைய பேருக்கு இதை போய் ரீச் பண்ண ஏன் முடியலை, இன்னும் நிறைய பேருக்கு ஏன் இது ஆசீர்வாதமாக இல்லை அப்படிங்கும்போது கர்த்தர் வந்து வெளிப்படுத்தினது, அந்த எலியேசருக்கு இத்தனை வருஷம் ஆயிருக்கே காத்திருக்க, ஏன் இத்தனை வருஷம் ஆயிருக்கும், ஏன் இவ்வளோ பெரிய பொறுப்பை வந்து எலியேசர்கிட்ட கொடுக்கறதற்கு இவ்வளவு நாள் அந்த எலியேசர் காத்திருக்க வேண்டியதாக இருந்தது, ஏன் வேற எதுவும் பெரிய பொறுப்பே இல்லையா எலியேசருக்கு வந்து கொடுக்கறதற்கு, ஏன் சாராள் ரெண்டு தடவை சில ராஜாக்கள் வந்து அவளை பிடிச்சிட்டு போகிறாங்க, அப்போ எலியேசர் மூலமாக அந்த ராஜாக்கள் கிட்ட போய் பரிந்து பேசவோ இல்லை எலியேசர் மூலமாக சில காரியங்களை நடப்பிக்கவோ, ஆகாரையும் அவருடைய பிள்ளையும் வனாந்திரத்தில் அனுப்பிவிடப்படுறாங்க. அந்த எலியேசரை போய் பார்த்துட்டு வான்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் ஆபிரகாம் வேற எந்த காரியத்திற்கும் எலியேசரை பயன்படுத்தாம ஒரு உயர்ந்த காரியத்திற்கு தான் எலியேசரை பயன்படுத்துறார். ஏன் ஈசாக்க போய் மலையில பலியிட சொல்லும் போது கூட எலியேசர் அதுல ஒருத்தரா இருந்தாரான்னு அதுல மென்ஷன் பண்ணப்படவே இல்லை. அப்போ மித்த எல்லா காரியத்திலும் எலியேசர் இருந்தாரா இல்லையான்னு மென்ஷன் பண்ணப்படலை. ஆனா ஒரு காரியத்துல, ஈசாக்குக்கு பெண் பார்க்கிற காரியத்துல, அதாவது தேவ ராஜ்யத்திற்கு ஆத்துமாக்களை சேர்க்கிற காரியத்திற்காக ஒரு உயர்ந்த ஸ்தானத்திற்கு அவரை வந்து உயர்த்துகிறதற்கு கர்த்தர் சில காலம் காத்திருக்கிற வைத்தார். அதே போல காத்திருந்து உனக்கு கொடுத்த வேலையை நீ உண்மையா செஞ்சுக்கிட்டே இரு. எத்தனை பேர் பார்க்குறாங்க, எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு, அது எவ்வளவு லைக்ஸ் போகுது, எத்தனை ஷேர் போகுது, வியூஸ் இன்க்ரீஸாக இருக்கா, சப்ஸ்கிரைபர் கூடியிருக்காங்களா, இதெல்லாம் உன் வேலை கிடையாது. இதெல்லாம் வந்து இது ஜஸ்ட்டு உன்னை வந்து சப்போர்ட் பண்ணுற, இல்லை உனக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ்ஸை கொடுக்குற ஒரு காரியமாக இருக்கலாம். ஆனால் உனக்கு நான் கொடுத்தது தொடர்ந்து இந்த ஊழியத்தின் மூ இந்த ஊழியத்தை செஞ்சுக்கிட்டே இரு. இந்த ஊழியமே நான் எதற்காக நான் கர்த்தருக்குள்ள விசுவசிக்கிறேன்னா, தொடர்ந்து நான் வார்த்தையில நிலை நிற்க, தொடர்ந்து என் வா கர்த்தர் எனக்கு கொடுத்துற இந்த வெளிப்பாடுகளை உங்க கூட ஷேர் பண்றது ஷேர் பண்றதன் மூலமாக எனக்குள்ள நான் இன்னும் பலனை பெற்றுக்கொள்கிறேன். சில நாட்களாக ரொம்ப சோர்வின் பாதை. இந்த உண்மை உள்ளவன் அப்படிங்கிற அந்த காரியத்தை தியானிக்கும் போது எனக்கு நிறைய தேவன் கற்றுக் கொடுக்கிறார். நான் எந்தெந்த காரியத்துல உண்மையா இல்லாம இருக்கிறேன், அதனால எனக்கு எ-, எதனால இந்த சோர்வு ஏற்படுவதற்கும் அந்த உண்மை இல்லாத தனத்திற்கும் ஆன அந்த ரிலேஷன்ஷிப் எல்லாவற்றையுமே தேவன் வந்து எனக்கு வெளிப்படுத்துகிறார். அப்ப நான் திருத்திக் கொள்வதற்காக தேவன் இந்த ஊழியத்தை எனக்கு உபயோகமாக பயன்படுத்துகிறார். நான் இந்த காரியத்தை நான் நிறைய தடவை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த ஊழியம் உங்களில் எவ்வளோ பேருக்கு பிரயோஜனமா இருக்குதோ இல்லையோ, ஆனா எனக்கு இது ரொம்ப பலன் தருகிற ஒரு காரியமாக இருக்கு. எத்தனையோ சோர்வுல எ-, எந்த ஊழியமும் வேண்டாம்ப்பா, என்னத்தை ஜெபிச்சு என்ன அப்படிலாம் நினைச்ச காலங்கள்லாம் இருக்கும் போதும் இல்லை, இந்த ஒன்றை தான் நம்ம ஒழுங்கா செய்றோம், இதை செய்வோன்ட்டு இந்த ரெக்கார்ட் பண்றதுக்காக அந்த வசனத்தை எடுத்து தியானிக்கும் போது நானே இது வரைக்கும் எழுதிடாத சில காரியங்கள்லாம் கர்த்தர் வந்து பேச வைப்பார். அந்த ரெக்கார்டிங்கை முடிச்சதுக்கப்புறம் அவ்வளோ ஒரு பலனை நான் வந்து ஃபீல் பண்ணுவேன். அப்போ இந்த, இந்த, இந்த ஒரு சிறு ஊழியம் வேற ஏதோ ஒரு பெரிய ஊழியத்திற்கான வித்தாக இருக்கலாம், இல்லை என்ன கர்த்தருக்குள்ள இன்னும் பலப்படுத்துவதற்கு எனக்கு பயன் தருகிற ஒரு காரியமாக இருக்கலாம். ஆனா நான் செய்ய வேண்டியது இதை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கணும். எதற்காக, எந்த வேளையில, எப்படிப்பட்ட காரியத்திற்கு கர்த்தர் என்னை பயன்படுத்தணுங்கிறது அவர் கரத்துல இருக்கு. அப்போ நான், நான் எனக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்துல நான் உண்மையா இருக்கும்போது எனக்கு ஒரு உயர்வு இருக்கும் அப்படின்னா, இந்த உலகத்துல உயர்த்தப்பட்ட ஒவ்வொருவருமே ஒரு காலத்துல குறைவுள்ள, யாரும் கவனிக்கப்படாத அற்பமான ஒரு இடத்துல இருந்து உயர்த்தப்பட்டவங்க தான். அப்போ இன்னைக்கு ஊழியம் பண்ற நம்ம ஒவ்வொருவரும் இதை நம்ம கர்த்தருக்குள்ள கவனமாக பிடிச்சு கொள்ளணும். நிறைய நிறைய ஊழியங்கள்ல எனக்கு இந்த பதவி தரல, எனக்கு இந்த பொசிஷனை வந்து எனக்கு கொடுக்கல அப்படின்னு போட்டி பொறாமையில நிறைய சண்டைகள் வருது. அது கர்த்தர் ஒருத்தங்களுக்காக நியமித்ததாக இருக்குமானால் அது யாராலும் அதை தடுக்கவே முடியாது. அதை வந்து கர்த்தருக்குள்ள பலன் இல்லாம, வசனத்தை வாசிக்காம, ஜெபிக்காம, கர்த்தரோட அந்த ஐக்கியம் இல்லாம இருக்கிறதுனால வருகிற சண்டைகள் தான் அந்த சண்டைகள். அப்போ அது வந்து உண்மையான கிறிஸ்தவ கிறிஸ்து மூலமாக நமக்கு கிடைக்கிற பதவி இல்லை, பட்டம் இல்லை, உயர்வு இல்லை. ஆஹ் உலகத்துல எத்தனை பேர் உங்களை எப்படி வேணாலும் கூட்டிட்டு போ கூப்பிட்டுட்டு போகலாம், உங்களுக்காக அவ்வளவு ஒரு மரியாதை, ரெட் கார்பெட் கூட விரிக்கலாம். ஆனா கர்த்தர் கொடுக்காம மனுஷங்க மூலமாக மனுஷங்களால பெற்றுக்கொண்ட இந்த பதவிகள் ஒன்றிலும் நமக்கு பிரயோஜனமே வரப்போறதே கிடையாது. அப்போ காத்திருந்து அற்பமான நிலைமையிலிருந்து கர்த்தரால உயர்த்தப்பட்டவங்க கர்த்தருக்கு பிரயோஜனமா இருப்பாங்க. கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்கவே மாட்டாங்க. நீங்க தானிய தாவீதை எடுத்துக்கோங்க.
மாடு மேய்க்கிறவராக இருந்து உயர்த்தப்பட்டவர் தான் தாவீது. அந்த ஆடு மேய்க்கிற இடத்துல இருந்து அவர் உயர்த்தினது கர்த்தர் அப்படிங்கிறதுனால அவர் இறுதி வரைக்கும் கர்த்தரை விடவே இல்லை. ஆனா சா சாலமோ சவுல் பார்த்தீங்கன்னா அவர் கர்த்தரால உயர்த்தப்பட்டவருங்கிறத அறிந்திருந்த போதிலும் மக்கள் தருகிற உயர்வை, மக்கள் தருகிற கனத்தை விடக்கூடாதுன்னு என்னைக்கு அவர் முடிவு பண்ணாரோ அன்னைக்கே அவர் கர்த்தர் தனக்கு கொடுத்த பொறுப்பிலிருந்தும் அவர் வந்து சரியா செய்யல. அவர் வந்து கர்த்தர் ஒருத்தரை நேசிக்கிறார்னு தெரிந்த ஒரு மனிதனே கொலை செய்யறதுக்கு துணிகரம் கொள்ளுகிறவராக மாறுகிறார். அப்போ நம்ம நம்மளுடைய ஆலயத்தை, நம்ம சுற்றி இருக்கிற ஆஹ் ஜனங்களை, நம்மளை நம்மளே செல்ஃபா அனலைஸ் பண்ண வேண்டிய காரியம் என்னன்னா, எனக்கு யார் மேலேயாவது கசப்பு இருக்கா, என்ன கனப்படுத்தலைன்னு எனக்கு ஒரு ஒரு வருத்தம் இருக்கா, இத்தனை வருஷமா நான் அந்த சபையில இருந்தும் எனக்கு இந்த மரியாதை கொடுக்கல, இப்பதான் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி சில பேர்லாம் வந்தாங்க, அவங்களுக்கு இந்த கனம் கொடுக்கப்படுதே அப்படின்ட்டு நமக்கு யார் மேலேயாவது இல்லை ஊழியர் மேலேயே ஒரு கசப்பு இருக்குமானால் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும், நம்ம மேல அந்த உண்மையும் உத்தமமான அழைப்பு இருக்குமானால் ஊழியர் இல்லை கர்த்தரே உயர்த்துவார். அப்படி இல்லாத பட்சத்துல கர்த்தரும் இல்லை ஊழியரும் இல்லை, நம்மளை உயர்த்த முடியாது. இல்லை இன்னும் கொஞ்சம் காத்திருந்து நம்ம உண்மைக்குள்ள இன்னும் நம்ம நம்ம உத்தமத்தை வந்து காத்து கொண்டோமானால் அந்த உயர்வு ரெட்டிப்பான உயர்வாக இருக்கும். கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தது அதுதான். இந்த யூடியூப் ஊழியம்தான் உன்னுடைய ஊழியம்னு நீ வந்து இதுல வந்து நிறைய பேரை சம்பாதிக்கணும்னு நீ நினைக்காத. இது ஒன் ஆஃப் the channel. இது வந்து ஒரு சிறு ஆறு, ஒரு நதி வந்து ஒரு சிறு ஆறாக பிரிந்து போனா அந்த சிறு நதி மூலமாகவும் அநேகர் வந்து பிரயோஜனப்படுவாங்க. அப்படிதான் இது. ஆனா அந்த நதி போகிற இடமெல்லாம் செழிப்பா இருக்கும்ல, அந்த சந்தோஷம் மட்டும் உனக்கு இருக்கட்டும். நீ அதனால உன்னை கர்த்தருக்குள்ள வளர்த்துக்கிட்டே இரு, வசனத்துல உன்னை வந்து வந்து வளர்த்துக்கிட்டே இரு, இன்னும் ஜெபிக்கிறதுல கவனமா இரு, இன்னும் உன்னுடைய ஊழிய பாதையில இன்னும் ஸ்திரத்தன்மையாக இரு. கர்த்தர் இந்த உண்மையும் உத்தமத்தையும் ஒரு நாள் இனி இந்த மகள் வந்து இதுல சரியா இருப்பா, மாற மாட்டாங்க போது இன்னொரு காரியத்துல உயர்த்துவார் அப்படிங்கிறத எனக்கு தேவன் ஆணித்தனமாக எனக்கு வந்து கற்றுக் கொடுத்தார். இதுதான் வந்து இந்த உண்மை உள்ளவன்கிற காரியத்தை தியானிக்கும் போது கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தது. நீங்களும் எதற்காகவும் சோர்ந்து போகாதீங்க. உங்களுக்கு ஒரு கனம் கிடைக்கலேன்னு வருத்தப்படாதீங்க. உங்க ஆலயத்துல கூட உங்க உழைப்பையும் உங்க டெடிகேஷனையும் உங்களுடைய அந்த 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 சாக்ரிஃபைஸையும் மதிக்கலைன்னு நீங்க நினைக்காதீங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களை பார்க்கிற கர்த்தர் நிச்சயம் உங்களை ஒரு நாள் உயர்த்துவார். நீங்க மனுஷங்க கிட்ட அதுக்காக சண்டை போடுறதோ இல்ல பக்கத்துல இருக்கிற வேற யாராவது சகோதர சகோதரி கிட்ட இதை குறிச்சு முறுமுறுக்கிறதோ செய்யாதீங்க. நீங்க இத்தனை நாளா காத்து கொண்ட உண்மையை அந்த ஒரு முறுமுறுப்புல அந்த ஒரு புரணியில நீங்க உடைச்சிடுவீங்க. ஜாக்கிரதையாக உங்களோட உண்மையை காத்துக்கொள்ளுங்க. God bless you.